வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் களம் நமக்கு வாழ்வா சாவா போன்றது. இதில் வெற்றி பெற்றால்தான் நாம் சொகுசாக டிரஸ் போட்டு செல்ல முடியும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி கள ஆய்வுக் கூட்டத்தில் பேசினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட கள ஆய்வுக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி, அதிமுக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மேற்கொள்ள வேண்டிய பல்வேறு பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் முனுசாமி பேசும்பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு வாழ்வா சாவா போன்றது. அதிமுகவின் கௌரவம் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் காக்க வேண்டும் என்றால் நாம் வெற்றி பெற்றா வெற்றி பெற்றதே ஆக வேண்டும். வெற்றியை இழந்தால் முன்பு மாதிரி அரசியல் களம் தற்பொழுது இல்லை. தமிழகத்தில் ஆரம்பம் அரசியல் களத்தில் திமுக காங்கிரஸ் என இருந்தது. திமுகவில் இருந்து எம்ஜிஆர் பிரிந்து வந்து அதிமுக கட்சியை ஆரம்பித்தவுடன் திமுக அதிமுக என களம் மாறியது. காங்கிரஸ் காணாமல் போனது. தற்பொழுது தேர்தல் சமயத்தில் திமுக அல்லது அதிமுக தோளில் காங்கிரஸ் பயணிக்கிறது. தற்பொழுது தேர்தல் களத்தில் திமுக அதிமுக என தொடர்ந்து வருகிறது. ஆனால் இப்பொழுது ஜாதி கட்சிகள் பல வந்துள்ளது. சுய முயற்சியில் சில கட்சிகள் வந்துள்ளன. இவ்வாறு வரும்பொழுது வாக்காளர்களின் சிந்தனை மாறி வருகிறது. இரண்டு கட்சிக்கு வாக்களித்த வாக்காளர்கள் நான்கு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே நாம் உஷாராக இல்லாமல் வெற்றி வாய்ப்பு இழந்தால் உதிரி கட்சிகள் மேலே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நமக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்த கட்சியை காப்பாற்ற வேண்டியது நமது தலையாய கடமை. அதற்காக எப்படி வேண்டுமென்றாலும் போராடலாம். தொண்டனும் உழைக்கிறான். செலவு என்று வரும்பொழுது தொண்டனால் செலவு செய்ய முடியுமா முடியாதா? அவனிடம் காசு இருக்காது. அவனுக்கு நிர்வாகிகள் காசு கொடுத்து பணியாற்ற ஊக்குவிக்க வேண்டும். தேர்தலில் அனைவரும் செலவு செய்யணும். நிறைய பேர் சொகுசாக ட்ரெஸ் போட்டுக்கொண்டு எவ்வித வேலையும் செய்யாமல் வருவது எல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது. சொகுசாக ட்ரெஸ் போட்டு வே கொண்டு வர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தே தேர்தலில் ஜெயித்தால்தான் சொகுசாக ட்ரெஸ் போட்டு கொண்டு செல்ல முடியும். எனவே அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள பெரம்பலூர், குன்னம் ஆகிய நான்கு தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டியது அவசியம். சீனியர் ஜூனியர் என்று பார்க்காமல் அனைவரும் ஒன்றுபட்டு கடுமையாக உழைத்ததாக வேண்டும் கட்டாயத்தில் உள்ளோம் என கூறினார். கூட்டத்தில் கூட்டத்தில் அதிமுக மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
காசு இருக்காது. ஏதோ ஒரு சொல்லணும்னா சாப்பிட்டாலும் ஓடி வந்துருவான். நம்ம வீட்டுல ஓடி வந்து நிற்பான்.
சொல்ற வேலையை செய்வான். சாப்பிட்டா இல்லையா கூட தெரியாது, சாப்பிட்டாலே இருப்பான். அப்போ வந்து நிர்வாகிகள் நாம என்ன பண்ணுவோம், அவன் பார்த்துட்டா மூஞ்சிய பார்த்தா தெரியும் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியும். அப்படியே கொஞ்சம் வாங்க, ஏவா சாப்பிடலையா? என்ன சார்? ஏய் சாப்பிட்டே இல்லையா? இல்ல இந்தா நூறு ரூபாய் கொடுங்க சார். நீ அந்த நூறு ரூபாய் கொடுத்து அவன் போய் ஹோட்டல்ல சாப்பிட வச்சுன்னா அவன் ஊரெல்லாம் போய் சொல்லுவான், என் தலைவர் எனக்கு காசு கொடுத்தாயா நான் சாப்பிட்டேன்னு. எவ்வளவு பெரிய உணர்வுள்ள கட்சி இது, எவ்வளவு பெரிய உணர்வுள்ள தொண்டை. அதனால இந்த தேர்தலில் எல்லாருமே செலவு பண்ணணும், எல்லாருமே செலவு பண்ணணும். நிறைய பேர் வந்து சோக்கா ட்ரெஸ் போட்டு வந்து உட்காந்து போறதெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது. இந்த சோக்கா ட்ரெஸ் போட்டு போறதுக்கு கூட இருபத்தி ஆறு ஜெயிச்சாதான் இந்த சோக்கா ட்ரெஸ் போட்டு நம்மளால போக முடியும். ஜெயிக்கணும்னு வச்சுக்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டவனை பார்த்து பரிதாபப்படுவான். பாவங்க ராஜேந்திரன் பாவம் உடம்பு சோறு வச்சுக்கினேன், அங்க ஓடி இங்க ஓடி எல்லாம் கஷ்டப்பட்டாரு, பாவம் தோத்துட்டா இருந்தாலும் எப்படி போற பாரு அப்படின்வான். கொஞ்சம் சோக்கா போறான் பத்தியா, கட்சி ஏமாத்துறது சோக்கா போனான் தெரியும் ஜனங்களுக்கு. அவன் போகும்போது என்ன திருநாள் வந்தானா இவன்லாம் ஒழுங்கா செஞ்சாலும் கட்சி ஜெயிச்சிருந்தா எப்படி மாறுபாடு வார்த்தை. அதனால நாம இந்த ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்கு, பக்கத்துல ரெண்டு தொகுதி ஜெயிக்கணும். பெரம்பலூரும் குன்னமும் ஜெயிக்கணும். குன்னம் நம்ம கட்சியுடைய கோட்டை, அது மாற்று கருத்து இல்லை. போகணும். ஒரு அனுபவசாலி கொரோனா இருந்தவர் ஒண்ணா இங்கதான் இங்கதான் நாம வந்து பெருந்தன்மை வேணும். ஒரு சமாச்சாரம் தெரிஞ்சுன்னா தம்பி தமிழ்ச்செல்வன் வந்து ஒரு சீனியர் கூப்பிட்டு கேட்கணும், அண்ணா வாங்க வாங்க அங்க வா, அங்க போலாம் வா, அங்க பேச பண்றாங்க வா.